தஞ்சாவூர் நகரத்தார் மகளிர் சங்கம் மற்றும் மீனு சுப்பையா டைமண்ட்ஸ் இணைந்து வழங்கும் செட்டிநாடு சந்தை வணிக கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இடம்: பாரத் கல்லூரி வளாகம், புதிய பேருந்து நிலையம் அருகில், தஞ்சாவூர். நாள்: மார்ச் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதி சனி மற்றும் ஞாயிறு. இக்கண்காட்சியில் செட்டிநாடு வைர நகைகள், ஃபேன்சி நகைகள், காலணிகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், readymade dress, பாரம்பரிய செட்டிநாடு பலகாரங்கள் மற்றும் செட்டிநாடு உணவு வகைகள் என எண்ணற்ற ஸ்டால்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் உங்கள் குழந்தைகளும் பங்கேற்று பரிசுகளை வெல்ல ஓர் அரிய வாய்ப்பு. ஆன்லைனில் ஃபேன்சி டிரஸ் ஓவிய போட்டி. இப்போட்டிகளை குறித்து மேலும் விவரங்களை அறிந்து கொள்ள எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று ஏழு ஒன்பது மற்றும் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ரெண்டு நான்கு மூன்று நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இரண்டு நான்கு மூன்று நான்கு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இந்த நிகழ்ச்சிக்கான கிஃப்ட் ஸ்பான்சர் உண்ணாமலை டைல்ஸ் மற்றும் மீடியா டிஜிட்டல் பார்ட்னர் அமேசிங் ஆட்ஸ் தஞ்சாவூர். அனைவரும் வாருங்கள், அனுமதி இலவசம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கணேசன் சுப்பையா, மீனு சுப்பையா டைமண்ட்ஸ். சென்னையில், காரைக்குடியில், கோயம்புத்தூரில், திருச்சியில் நாலு இடத்துல எங்களுக்கு ஷோரூம் இருக்குது. இந்த தஞ்சாவூர் மகளிர் சங்கம் நடத்தும் இந்த மாநாட்டில் தொடக்கத்துலேருந்தே நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்கோம். வருஷ வருஷம் இந்த நிகழ்ச்சி வந்து பிரம்மாண்டமாகிட்டே இருக்குது. இந்த வருஷம் நல்ல பெரிய லெவலில் நல்லா பிளான் பண்ணி கிட்டத்தட்ட தொண்ணூறு ஸ்டாலுக்கு மேலே போட்டிருக்காங்க. நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து வைர நகையில் முப்பது வருஷமாக இருக்கோம். ஸோ நாங்கள் வந்து diamond jewellery manufacturers, designers and retailers. So இந்த நிகழ்ச்சி வந்து இன்றைக்கும் நாளைக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்ம Bharat college of science and மேனேஜ்மெண்ட்டில் நடந்துகிட்ருக்கு. ஸோ அனைவரும் இங்கே வந்தீங்கன்னா செட்டிநாடை சார்ந்த அனைத்து பொருட்களும் ஒரே இடங்களில் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பார்க்கவும் முடியும், வாங்கவும் முடியும். இந்த நிகழ்ச்சிக்காக ஒவ்வொரு எக்ஸிபிட்டர்ஸும் ஒரு சிறப்பு சலுகைகள் கொடுக்குறாங்க. ஸோ அவசியம் வந்து நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Viji spice and bakes start பண்ணதோட Moto பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கும் சீனியர்ஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா வந்து இப்போ யா நிறைய பேர் அவேர் இருக்காங்க. இன்னும் அந்த அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக தான் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கக்கூடாது, ஃபுட் கலர்ஸ் இருக்கக்கூடாது, அஜினோமோட்டோ இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஹெல்த் பேசிஸில் தான் ஸ்டார்ட் பண்ணேன் நான். ஸ்குவாஷஸில் பார்த்தீங்கன்னா நன்னாரி, ஆம்லா, லெமன், ரோஸ் மில்க். விஜிஸ் ஸ்பைஸோட சிக்னேச்சர் ஸ்குவாஷஸில் பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் வந்து ஒரு மெகா ஹிட்டுன்னே சொல்லுவேன். ஏன்னா அது டேஸ்ட் பண்ணவங்க வந்து அதோட பியூரிட்டி எவ்வளோன்றது தெரியும்.
ரோஸ் மில்க் வந்து பியோர் பன்னீர் ரோஸ் அண்ட் பீட்ரூட்டில் செய்கிறேன் நான். அந்த மாதிரி தான் எல்லாமே வந்துட்டு எவ்ரி திங் is பியூர்ன்ற மாதிரி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதே மாதிரி பொடி பார்த்தீங்கன்னா ஈஸி குக்கிங், ஹெல்த்தி குக்கிங்ன்ற கான்செப்டில் போனேன் நான். ஏன்னா வந்து சிங்கிள் பொடி போட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிஷ் கறி செய்கிறோம்னா நீங்கள் வேறு எந்த இதுவுமே ஒரு மஞ்சள் தூள் கூட நீங்கள் போட தேவையில்ல. அந்த ஃபிஷ் கறியை மட்டும் போட்டிங்கன்னா போதும். அண்ட் ஃபார் சாம்பார்னா அந்த சாம்பார் பொடி மட்டும் போட்டால் போதும், மஞ்சத்தூள் போடணுன்ற அவசியம் இல்லை. பிரியாணினா அந்த பிரியாணி பொடி மட்டும் போட்டால் போதும். அந்த தாளிக்கிறதுக்கு அந்த பட்டை லவங்கம் அந்த மாதிரி தான் எல்லா ப்ராடக்ட்ஸுமே யூஸ் பண்ணேன். சிங்கிள் பொடி மேக்ஸ் அ வண்டர்ன்ற இதில் தான் நான் ஆரம்பித்தேன் நான். அண்ட் பேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா ஹோல் வீட் நாட்டு சக்கரை தான் மஸ்ட்டுன்ற இதில் கான்செப்டில் போயிட்டுருக்கேன் நான். அண்ட் ப்ரௌனியில் பார்த்தீங்கன்னா it's Viji's பேக்ஸில் வந்து ப்ரௌனி is mega ஹிட்னு சொல்ல ஆல் ஓவர் இந்தியா கொரியர் போயிட்டுருக்கு. விதவுட் கொக்கோ கொக்கோ பவுடர் நான் பண்ணிகிட்ருக்கேன் ப்ரௌனிஸை. அண்ட் சாக்லேட்ஸ் எல்லாமே homemade chocolates made with couverture. And கொஞ்சம் க்ரியேட்டிவாக இருக்கணுன்றதுக்காக இந்த bottle chocolates, fairy chocolates, assorted gulkand chocolates, spicy chocolate அந்த மாதிரியும் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் பேக்கிங்கில் ப்ளம் கேக் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹோல் வீட் நாட்டு சக்கரை மட்டும்தான். அந்த ப்ளம் கேக்கை சாப்பிட்றவங்க வந்துட்டு நான் உண்மையாலுமே அவங்க நம்ப முடியாது, இது வந்து ஹோல் வீட்டான்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் இருக்கும். அண்ட் குக்கீஸில் வந்து coconut cookies and oats cookies healthy பேசிக்கில் தான் எல்லாமே போயிட்டுருக்கும். அண்ட் ஃபார் the pickle பார்த்தீங்கன்னா வெஜ் நான்வெஜ் ரெண்டு பிக்கிளுமே இருக்குது. டுவெல் பிக்கிள்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். பிக்கிளுக்கு வந்து நான் அதுலேயும் வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸோ லைக் அஜினோமோட்டோவோ வினிகரோ யூஸ் பண்ண மாட்டேன். பிக்கிள்ஸ்க்கு நான் வந்து புளி பேஸ்ட் யூஸ் பண்ணிப்பேன் ப்ரிசர்வேட்டிவ்ன்ற கான்செப்ட்க்கு. ஸோ வந்து விஜய் ஸ்பைஸ் அண்ட் பேக்ஸோட மெயின் மோட்டோ வந்துட்டு it should be healthy, it should be free from Ajinomoto or food colours, preservatives, அந்த மாதிரி எந்த ஆர்டிஃபிஷியல் அடிட்டிவ்ஸும் உள்ளே வரக்கூடாது. அது குழந்தைங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு ஒரு அவேர்னஸ் வரணுன்ற கான்செப்டில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். Thank you.
ஒரு பத்து பதினஞ்சு ஹாலே க்ளீன் பண்ணி முடிச்சலாம். பக்கெட்டை தூக்கிட்டே போகணும்னு அவசியம் இல்லை. இதை ஃப்ரண்ட்ல வச்சு மூவ் பண்ணா வாட்டர் ரெடியூஸ் பண்ணி தரும். பேக்ல இருந்தீங்கன்னா வாட்டர் அப்சர்வ் பண்ணிக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வச்சு வீடு ஃபுல்லா ஹால் ஃபுல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். எடுத்துட்டு போமா அழுக்கு தண்ணி ஒரு ட்ராப் கூட சுடு சுடுன்னு வடியாது. கையில புளியணும் அவசியம் இல்லை. லிவர் கொடுத்துருப்பாங்க. லிவரை பிடிச்சி புளியும் போது வாட்டர் எல்லாமே ரெடியூஸ் பண்ணி கொடுத்துரும். இந்த மாதிரி கண்ணு தெரியாத ஃபைன் டஸ்ட், ஹேர், மணல், தூசி, பெட்ஸோட ஹேர்லாம் இருந்துச்சுன்னா வீட்டுல கூட்டி விட்டு தான் வீடு துடைப்போம். இப்பெல்லாம் அப்படி பண்ண அவசியம் இல்லை. சும்மா பின்னாடி இழுத்தாலே போதும். வீடை கூட்டி பெருக்கி தொடச்ச மாதிரி இருக்கும். சின்ன சின்ன ஃபைன் டஸ்ட் எல்லாமே எடுத்து கொடுத்துரும். இதையும் கையில எடுக்கும் தட்டி விடணும்னு அவசியம் இல்லை. வாட்டர்ல டிப் பண்ணிட்டு லிவரை ஸ்க்யூஸ் பண்ணுமா மண்ணோ டஸ்ட்டோ எதா இருந்தாலுமே தண்ணியோட போயிடும். மாப்பிள்ளை எதுவுமே தங்காது. இது சின்னது வேணா சின்னது பண்ணிக்கலாம். சின்னது பண்ணிட்டு கிச்சன் டைல்ஸ்ல இருக்கிற எண்ணெய் பிசு கழுக்கிற, பாத்ரூம்ல இருக்க சோப்பு நுரை, உப்பு கரை, கார் பாடி, கார் கண்ணாடி, விண்டோஸ் கிளாஸ் போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஸ்கிராச்சுமே வராது. இதுல டேட்டா பாத்ரூம் கிளீனிங்க்கு ஆசிட் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஆசிடே அப்ளை பண்ணாலும் ஸ்பாஞ்சு ஹீட் ஆகாது, மெல்ட் ஆகாது. ஸ்பாஞ்சுக்கு எந்த ஒரு டேமேஜுமே வராது. சிமெண்ட் தரேன்னா ஃபைவ் இயர்ஸ் வரும். டைல்ஸ், மொசைக், மார்பிள்ஸ், கிரனைட்னாக்கா சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் வரும். த்ரீ இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியோட வருது. இதோட மார்க்கெட் காஸ்ட் எட்நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, இரநூறுவா டிஸ்கவுண்ட் போ அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, த்ரீ இயர்ஸ் கேரண்டியோட வரும். ஸ்பாஞ்சுக்கு எந்த ஒரு டேமேஜும் வராது. தஞ்சாவூர் ரோடு, நாவலடியான் மெடிக்கல் சென்டர் பக்கத்து பில்டிங்ல ஸ்ரீராமன் கடை பேர். Number contact number nine one seven one three one four triple eight. Contact பண்ணுங்க, கொரியர் பண்ணுங்க.